அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியா பாகிஸ்தான் மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஜம்மு காஷ்மீரின் கேன்வாட்ரா மாவட்டத்தில் உள்ள நவ்காம் பகுதியில் பாகிஸ்தான் போர் நிறுத்த விதிகளை மீறி தாக்குதல் நடத்தியிருப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் குப்வாரா, பூஞ்ச், நவ்காம், உரி ஆகிய நான்கு இடங்களில் பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்தியதாகவும் இதற்கு இந்தியாவும் பதில் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு நேற்றைய தினம் ஏழு மணி முதல் எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் ஏவுகணைகள் மற்றும் ஆர்ட்டிலரி செல்களை கொண்டு தாக்கியதாக இந்திய இராணுவ பிரிவு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் இராணுவம் போர் நிறுத்த விதிமுறைகளை மீறி தாக்கியதற்கு தாம் பதிலடி கொடுத்திருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்திருப்பதுடன் பாகிஸ்தான் ட்ரோன்களை தாம் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். ஒளிப்புள்ளியாக வரும் ட்ரோன்களை குறிபார்த்து சுட்டு வீழ்த்துவதாகவும் இந்திய இராணுவம் மூன்றாவது நாளாக இந்திய வான்வெளிக்குள் ட்ரோன்களை பாகிஸ்தான் இராணுவம் ஏவுவதை சுட்டு வீழ்த்திக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். பெரோஜ்பூர் எல்லைக்கு அப்பாலிருந்தும் ட்ரோன்களை ஏவி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியுள்ளது. பாகிஸ்தான் ட்ரோன்களை தாம் தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் மூலம் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக இந்தியா தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட எல்லை மாநிலங்களின் பல ஊர்களில் மின் விநியோகம் முற்றாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பாரமுல்லா மாவட்டத்தில் பல ஊர்களில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. ராஜஸ்தானின் பர்மரிலும் விமான தாக்குதலுக்கான சைரனை ஒலிக்கவிட்டு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எல்லையோர ஊர்களில் மருந்து கடைகள் தவிர ஏனைய கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் அனைத்தும் மூடப்பட்டு மிக பெரும் பதற்றமான சூழ்நிலை காணப்படுவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய பாகிஸ்தான் இடையே மிக கடுமையான மோதல் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் பத்து அணிகள் இடையிலான பதினெட்டாவது I P L தொடர் இந்தியாவின் பல்வேறுபட்ட நகரங்களில் சிறப்பாக நடைபெற்று வந்தது. கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய இந்த தொடரில் இதுவரை ஐம்பத்தி எட்டு லீக் ஆட்டங்கள் நிறைவடைந்துள்ளது. இன்னும் பன்னிரண்டு லீக் ஆட்டங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளது. இதனிடையே தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருவதால் I P L தொடரின் நடப்பு சீசனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பி சி சி ஐ முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நடப்பு I P L தொடரின் எஞ்சிய போட்டிகள் ஒரு வார காலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக I P L நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அடுத்து நாட்டில் உள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு மீண்டும் I P L போட்டிகளை நடத்துவது குறித்த அறிவிப்பு ஒரு வாரத்தின் பின்னர் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா பாகிஸ்தான் மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாகிஸ்தான் மீது கடுமையான தாக்குதலை நடத்திய பலுசிஸ்தான் படைகள். பாகிஸ்தான் கிழக்கில் இந்தியாவின் தாக்குதலை எதிர்கொண்டு வரும் சூழ்நிலையில் மேற்கில் பலுசிஸ்தான் கிளர்ச்சி படை தாக்குதலை நடத்தி வருகின்றது. பாகிஸ்தானிடமிருந்து தனிநாடு கோரும் பலுசிஸ்தான் பிரிவினைவாதிகள் இந்தியாவின் தாக்குதலை சாதகமாக பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவாட்டா உட்பட பலுசிஸ்தான் முழுவதும் பல மூலோபாய இராணுவ நிலைகளை கைப்பற்றியுள்ளதாக பலுசிஸ்தான் விடுதலை படை தெரிவித்துள்ளது. இந்த உள்நாட்டு கிளர்ச்சி பாகிஸ்தானில் அதிகரித்து வரும் நெருக்கடியை மேலும் அதிகரித்துள்ளது. பலுசிஸ்தான் விடுதலை படையின் செய்தி தொடர்பாளர் ஜியன் பலோச்சின் கூற்றுப்படி அவர்களின் போராளிகள் கெச், மஸ்துங் மற்றும் கட்சி மாவட்டங்களில் ஆறு இடங்களில் ரிமோட் கண்ட்ரோல் செய்யப்பட்ட ஐஇடிக்கள், தானியங்கி ஆயுதங்கள் மற்றும் கையெறி ஏவுகணைகளை பயன்படுத்தி ஒருங்கிணைந்த தாக்குதல்களை பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராக நடத்தியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களினால் குறிப்பாக பாகிஸ்தான் இராணுவம் அவர்களின் விநியோக சங்கிலிகள், பலுசிஸ்தான் எல்லையில் அமைந்திருக்கும் முக்கியமான உட்கட்டமைப்புகள் குறிவைத்து அளிக்கப்பட்டிருப்பதாக பலுசிஸ்தான் படை தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் பலுசிஸ்தான் கிளர்ச்சி படையின் தாக்குதல் பாகிஸ்தானுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு சீனா, துருக்கி, அஜர்பைஜான் தெளிவான ஆதரவை வழங்க முன்வந்துள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் தெரிவிப்பு. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டு நாடுகளும் போர் பதற்றத்தை தணிக்க அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என உலகின் பெரும்பாலான நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த சூழலில் எங்களுடைய நண்பர்களான சீனா, துருக்கி, அஜர்பைஜான் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் பாகிஸ்தானுக்கு தெளிவான ஆதரவை வழங்க முன்வந்துள்ளதாக பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாகிஸ்தான் அரசு தினசரி அடிப்படையில் ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட், சவுதி அரேபியா, சீனா, கத்தார் உடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலை தவிர இந்தியாவுக்கு எந்த நாடும் ஆதரவாக இல்லை. உலகின் பெரும்பாலான நாடுகள் இந்த விவகாரத்தில் நடுநிலை வகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்தி ஆயுதங்கள் வாங்க ஐரோப்பிய யூனியன் உக்ரைனுக்கு உதவ முடிவு. ஐரோப்பிய யூனியனால் முடக்கப்பட்ட ரஷ்யாவின் சொத்துக்களை பயன்படுத்தி நாங்கள் ஆயுதங்கள் கொள்முதல் செய்ய ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் யூரோஸ் உதவி செய்ய இருப்பதாக உக்ரைன் பிரதமர் டெனிஸ் சிமால் தெரிவித்துள்ளார். சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள தகவலில், உக்ரைனில் ஆயுதங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களிடம் இருந்து நேரடியாக ஆயுதங்கள் கொள்முதல் செய்ய சுமார் ஒரு பில்லியன் யூரோ உதவியாக கிடைக்க இருக்கின்றது.
அறுநூறு மில்லியன் யூரோஸ் வெடிபொருட்கள் வாங்குவதற்கும் இருநூறு மில்லியன் உக்ரைனின் பாதுகாப்பு சிஸ்டத்தை பலப்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படும். டென்மார்க், பிரான்ஸ், நெதர்லாந்து, இத்தாலி ஆகிய நாடுகள் ஒரு பில்லியன் யூரோக்கள் மதிப்பில் ஆயுதம் வாங்க உதவி செய்திருப்பதற்கு உக்ரைன் நன்றி தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவ உதவி வரலாற்று சிறப்புமிக்கது. ஏனென்றால் ஆயுதங்கள் ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களில் இருந்து பெறப்பட்ட வருமானம் மூலம் கொள்முதல் செய்யப்பட இருக்கின்றது என உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஏழை சிறார்களை கொன்று குவிக்கும் எலான் மஸ்க், பில்கேட்ஸ் பரபரப்பு குற்றச்சாட்டு. டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் ஏழை குழந்தைகளை உலகம் முழுவதும் கொன்று வருவதாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அடுத்த இருபது ஆண்டுகளுக்குள் தனது சொத்தில் தொண்ணூறு சதவீதத்தை நன்கொடையாக வழங்குவதாகவும் கேட்ஸ் அறக்கட்டளை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் செயல்பாடுகளை நிறுத்துவதாகவும் பில்கேட்ஸ் ஏற்கனவே அறிவித்திருந்தார். உலகம் முழுவதும் வெளிநாட்டு உதவிகளை விநியோகிக்கும் பொறுப்பான அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்திற்கு எலான் மஸ்க் சமீபத்தில் நிதி குறைப்புகளை மேற்கொண்டது தொடர்பில் பில்கேட்ஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். அந்த நிறுவனம் மூடப்பட்டதை விமர்சித்துள்ள பில்கேட்ஸ் தட்டம்மை, எச்ஐவி, போலியோ மற்றும் பல்வேறுபட்ட நோய்களிலிருந்து ஏழை நாடுகளின் சிறுவர்கள் மீண்டெழும் அபாயத்தை எலான் மஸ்க் ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் மீண்டெழ முடியாமல் மிகப்பெரிய சிக்கலுக்கு மாஸ்கின் நடவடிக்கைகள் ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். யுஎஸ்எய்ட் உட்பட அமெரிக்காவின் தொண்டு நிறுவனங்கள் மூடப்பட்டமை அமெரிக்காவில் இருந்து கிடைக்கும் ஏழை நாடுகளின் உதவிகளை முற்றாக தடுத்துள்ளது. உலகிலுள்ள ஏழை குழந்தைகளை கொல்லும் எலான் மஸ்கின் செயல் மிகவும் மலினமான ஒன்று என்றும் கேட்ஸ் தெரிவித்துள்ளார். நிதியுதவியை குறைத்ததால் தற்போது எச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை எலான் மஸ்க் சென்று சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் என கேட்ஸ் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது அறக்கட்டளை டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்குள் செயற்பாடுகளை நிறுத்தப் போவதாக கூறியிருக்கும் கேட்ஸ் தனது அறக்கட்டளை ஏற்கனவே நூறு பில்லியன் டாலருக்கும் அதிக நன்கொடை அளித்துள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த இருபது ஆண்டுகளில் இருநூறு பில்லியன் டாலர்களை நன்கொடையாக அளிக்கும் என தாம் எதிர்பார்ப்பதாக கேட்ஸ் கூறியுள்ளார். பில்கேட்ஸின் தனிப்பட்ட சொத்து மதிப்பென்பது நூற்றி அறுபத்தி எட்டு பில்லியன் டாலராக இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய சொத்து மதிப்பை விட அதிகளவான நன்கொடையை அளித்திருப்பது உலக பணக்காரர்கள் மத்தியில் பில்கேட்ஸுக்கு தனி இடத்தை அளித்திருப்பதாக மனிதநேயம் மிக்கவர்கள் பலரும் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் அமெரிக்கா இடையிலான மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தை வரும் ஞாயிற்றுக்கிழமை ஓமானில் நடைபெற இருப்பதாக இரண்டு நாட்டு வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. ஈரான் ஞாயிற்றுக்கிழமை ஓமானில் அமெரிக்காவுடன் நான்காவது சுற்று மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நடத்த ஒப்புக்கொண்டிருப்பதாக ஈரானிய வெளிவிவகார குழுவின் உறுப்பினரை மேற்கோள் காட்டி ஈரானிய அரசு நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. மே மூன்றாம் தேதி ரோமில் ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்டிருந்த நான்காவது சுற்று பேச்சுவார்த்தைகள் ஒத்திவைக்கப்பட்டன.
ஈரான் மீது அமெரிக்கா விதித்த தடைகள் காரணமாக இந்த பேச்சுவார்த்தையில் ஈரான் பின்னடிப்பு செய்ததாக அப்போது செய்திகள் வெளியாக இருந்தன. தற்போதைய சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கான மத்திய கிழக்கின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் ஓமானில் இந்த பேச்சுவார்த்தைகள் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையம் மற்றும் கைஃபா துறைமுகத்தை இலக்கு வைத்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஹவுதிப்படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஏமனுக்குள் நடத்திய கொடூரமான தாக்குதலில் சனா சர்வதேச விமான நிலையம் மற்றும் கொடிலா துறைமுகம் உட்பட்டவை மிகப்பெரிய சேதத்தை சந்தித்த பின்னர் இஸ்ரேல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மூலம் தாக்கப்பட்டிருக்கிறது. ஹவுதிகள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மூலம் இஸ்ரேலின் உடைய முக்கியமான விமான நிலையத்தை குறிவைத்து தாக்கியதாகவும் இது வெற்றிகரமாக இலக்கை அடித்திருப்பதாக ஹவுதிப்படை தெரிவித்துள்ளார்கள். ஹவுதிப்படையினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தாம் இடைமறித்திருப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் அவற்றை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஹவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக சைரன் ஒலிக்கவிடப்பட்டமையினால் லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் அலறியடித்து பாதுகாப்பான தங்குமிடங்களுக்குள் சென்று பதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.